ஜல்லிக்கட்டுக்கே பேர் போன காங்கேயம் காளை காரி கருவாயன் பற்றிய செய்தி தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். காங்கேயம் காளைகள் இந்திய நாட்டில் தமிழ்நாடு மாநிலத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள காங்கேயம் தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதிகளிலும், ஈரோடு, கரூர், நாமக்கல், தாராபுரம் போன்ற பகுதிகளில் விவசாய பணிக்காக வளர்க்கப்படும் ஒரு வகை நாட்டு மாடு இனமாகும். இந்த வகை இனங்கள் இந்தியாவின் பிரசித்தி பெற்ற உள்நாட்டு இனமாகும். இந்த காளைகள் தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக போற்றப்படுவதுதான் கூடுதல் சிறப்பு. காங்கேயம் மாட்டில் உள்ள வகைகள் மயிலை, பிள்ளை, செவலை, காரி ஆகியவைகள் ஆகும். முந்தைய காலங்களில் ஈரோடு மாவட்டத்தின் அடையாளமாக திகழ்ந்தவை இந்த காங்கேயம் மாட்டினங்கள். தற்போது மாவட்டம் பிரிக்கப்பட்டு காங்கேயம் திருப்பூர் மாவட்டத்தோடு சேர்க்கப்பட்டிருந்தாலும் குறும்பு நாட்டின், அதாவது ஈரோட்டின் குறும்புக்கார செல்லங்கள் தான் என்றைக்கும் இவை. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டத்தில் காராளன் ஃபார்ம்ஸ் மற்றும் கொங்கன் ஃபார்ம்ஸ் என்ற பெயரில் பாரம்பரிய காங்கேயம் மாடுகள் வளர்க்கப்படுகின்றன. இதில் வளர்க்கப்படும் பூச்சிக்காளை என்று சொல்லக்கூடிய காரி கருப்பன் ரோசக்காரன், ஆனால் பாசக்காரன். யாரும் கிட்ட நெருங்கவே அச்சுறுத்தும் திமிழ், அது அவனுடைய அழகான திமிர். சும்மா ஜாலிக்காக தான் சேட்டை பண்ணுவான் சார் இந்த கருப்பன்காரி. ஆனா குழந்தைகளின் கையில் குழந்தையாவே மாறி போவான். எட்டு வயதானாலும் எட்டி வைக்கும் நடையின் கம்பீரத்தை பார்த்து யாராக இருந்தாலும் வாயை பிளந்து நின்றுதான் ஆவார்கள். ஆக மொத்தத்தில் கருப்பன் அழகன் வீரன். இவன் ஜல்லிக்கட்டு களம் காணவில்லை என்றாலும் அதற்கான அடுத்த தலைமுறையை உருவாக்கி வருகிறான்.
வணக்கங்க, என் பேர் புனிதா. நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறை கருக்கங்காட்டூர் இருக்கோங்க. நாங்கள் வந்து காங்கேயம் காளைகள் நிறையா வகையில் வளர்த்திட்ருக்கோம். எங்ககிட்ட மயிலை, காரி, செவலை எல்லா வகையிலையும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா காரி, பேர் வந்து தம்பி, கருப்பன், நீங்கள் எப்படி வேணால் கூப்பிட்டுக்கலாம். இது வந்து பூச்சிக்காளைங்க. நாங்கள் வந்து இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா பக்கமுமே இனச்சேர்க்கைக்கு அனுப்பிச்சிட்ருக்குறோம். காரி போக மற்றதும் நீங்கள் இனச்சேர்க்கைக்கெலாம் கூப்பிட்டா வந்து ஆட்டோவில் இறக்கிட்டு திரும்ப இது கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்குங்க. நிறைய ஷோ கோயம்புத்தூர் அப்படின்லாம் சேலம் எல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கேங்க. வந்து ஏன் வளர்த்திட்ருக்கோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாகவே அதிகமாக இருந்த காங்கேயம் இனம் வந்து இப்போ குறைஞ்சிட்டு வருதுன்னு தெரியும். திரும்ப மீட்டெடுக்கிறதுக்காக தான் வளர்த்திட்ருக்கோம். இப்போ வந்து இதுக்கப்புறம் நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்குது காளைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா. இப்போ என் பொண்ணே பார்த்தாங்கன்னா என்னன்னே தெரியாது, பார்த்தானா தாவிட்டு ஒடியாந்துருவா காளை புவா புவான்ட்டு. அப்படி தான் வளர்த்திட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. நல்லா இது வீட்டில் சொல்லப்போனால் இவங்களுக்கு என்னை விட இதுதான் பிடிக்கும்னு வச்சுக்கலாம். அவ்வளோ பாசம் இது மேலே. ஏதாவது ஒன்றா கூட நம்மளுக்கு எதாவது ஆச்சுன்னா எப்படி தவிக்கிறோமோ அது மாதிரி தான் காளைங்களுக்கும். நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக தான் வளர்த்திட்ருக்குறோம். சொல்லுங்க.
புலிக்கு பிறந்தது புலிதான் என்பது போல காரி கருப்பன் மகன் தோற்றத்திலும் பாசத்திலும் அப்படியே. இவன் பெயர் கருவாயன் என்று செல்லமாக அழைக்கப்படும் கருப்பராயன். இவனுக்கு குழந்தைகள் என்றாலே அம்பட்டு பிரியமாம். நாட்டு மாடுகள் குழந்தை போன்ற குணமுடையவை. நம் வீட்டில் உள்ள ஒருவராகத்தான் என்ன தோன்றும். அதனால்தான் அழகி, மீனாட்சி, லட்சுமி, ராணி, லிங்கம், கருப்பன், ராஜா என ஒவ்வொரு மாட்டுக்கும் பெயர் வைத்து அழைக்கிறார்கள். பெயரை கேட்டு கேட்டு நாளடைவில் அவற்றுக்கும் பழகிவிடும். அற்புதமான நாட்டு மாடுகளை எல்லாம் அழித்துவிட்டு நம்ம மண்ணுக்கு தொடர்பில்லாத கலப்பினம் மரபணு மாற்றப்பட்ட மாடுகளை பரப்பிட்டாங்க. இவற்றால் மண்ணுக்கோ மனுஷனுக்கோ எந்த பலனும் கிடையாது. நாட்டு மாடு பால் குறைவாக கறக்கலாம், ஆனால் ஒவ்வொரு சொட்டும் தாய்ப்பாலுக்கு சமம். பால் மட்டுமல்ல, சாணம், கோமியம் உட்பட எல்லாமே மருத்துவ குணம் கொண்டவை.
என் பேர் செல்வகுமாருங்க. பெருந்துறை சென்னி வலசில் வசிக்கிறோம். நாங்கள் இந்த காளைக்கு பேர் கருவாயின்னு வச்சுருக்குறோம், கருப்புன்னு வச்சுருக்குறோங்க. இது வந்து நாங்கள் மாட்டினோட கன்று கன்றுலேருந்து வளர்த்துறோம். இதுக்கு வயசு வந்து மூணே முக்கால் வயசு ஆகுதுங்க. இது வந்து நாங்கள் வெளியே ஷோவுக்காகவும் மாடு இனவிருத்திக்காகவும் வச்சுருக்குறோம். நாங்கள் நாட்டு மாடு இனப்பெருக்கம் பண்ணணும், மாட்டு மாடு அழிஞ்சிட்டு வர்றதை வந்து இது பண்ணணுங்கிற ஒரு விழிப்புணர்வுக்கோசரம் மாடு வச்சு வளர்த்திக்கிட்டு பார்க்குறவங்களுக்கு ஒரு இதாக இருக்கட்டுங்கிறதுக்கோசரம் வச்சுருக்குறோம். நாங்கள் எங்களை பார்த்து நிறைய பேர் வாங்கி இது பண்ணுறாங்க. அதே மாதிரி இது இந்த காளை பார்க்குறதுக்குனே நிறைய பேர் இங்கே வருவாங்க. அது வந்து பழம் இதெல்லாம் கொடுப்பாங்க. அதுவும் பிரியமாக வாங்கி நல்லா இதாக இருக்கும். அதனாலேயே இந்த காளையை நாங்கள் பிரியமாக வளர்த்தி இங்கே வச்சுருக்குறோம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பர்கூர், காங்கேயம், செம்மறை, அலிகார், உம்பளசேரி உள்ளிட்ட பல நாட்டு மாடுகள் அழிவின் விளிம்பில் இருக்கின்றன. ஒரு இனத்தின் வரலாறு என்பதை சமகால மனிதனின் கால்நடை வளர்ப்பிலிருந்தும் அறிய முடியும். அந்த வகையில் நமது பாரம்பரியத்தை காக்க பாரம்பரிய மாட்டினங்களை காப்பது முக்கியம் என்பதை இந்த காராளன் ஃபார்ம்ஸ் மற்றும் கொங்கன் ஃபார்ம்ஸை முன்னெடுத்திருக்கக்கூடிய இளைஞர்களின் கொள்கையாக இருந்து வருகிறது.